கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, இம்மையிலே அதிகமானவைகளையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடையாமற் போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய வாயினால் இருந்து வந்த வார்த்தை இது. ஒரு வாலிபன் ஒருவன் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க என்ன செய்யணும்னு கேட்டான். ஆண்டவர், நீ இவை கற்பனைகளை அறிந்திருக்கிறாயா என்றார். நான் அவைகளை இளவயது முதல் கை கொண்டு வருகிறேன் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்னால், உன்னிடத்துல ஒரு குறை இருக்குது, உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று நீ தரித்திரருக்கு கொடு என்று சொல்லிவிட்டார். அவனோ துக்கமுகமாய் போய்விட்டான். இவைகளையெல்லாம் பக்கத்துல இருந்து கேட்டுக்கொண்டிருந்த சீஷர்கள்ல ஒருத்தர் பேதுரு, அவர் கேட்கிறார், என்ன சொல்கிறார் பாருங்கள், இருபத்தி எட்டாம் வசனத்துல, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே. நீங்க சொன்ன உடனே வந்தோம் ஐயா, வலையை நல்லா அலசிட்டு கிடந்தோம். மீன் பிடிப்பதான் எங்க தொழில், எங்க வருமானத்துக்குரிய வேலை, எங்களை பாதுகாக்கக்கூடிய குடும்பம், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோமே, அப்ப எங்களுக்கு என்ன கிடைக்கும்? சந்தர்ப்ப சரியான நேரத்துல சரியான படி கேட்ட ஒரு கேள்வி. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒருத்தன் ஆண்டவருக்காக, தேவனுடைய ராஜ்யத்திற்காக வீட்டையாவது பெற்றோரையாவது சகோதரரையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது விட்ட எவனும் இம்மையிலே அதிகமானவைகளையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான். ஒருவேளை இவங்களெல்லாம் விட்ட எவனும் அப்படின்னா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கனப்படுத்துகின்ற ஒரு பணி நமக்கு இருக்கும் என்றால், மனைவியை விட ஆண்டவரை நேசிக்கிற தன்மை, உலக வாழ்க்கையை விட ஆண்டவரை நேசிக்கிற தன்மை, உடன்பிறப்புகளை விட ஆண்டவரை நேசிக்கிற தன்மை, பெற்றோரை விட ஆண்டவரை நேசிக்கிற தன்மை, பிள்ளைகளை விட ஆண்டவரை நேசிக்கிற தன்மை, ஆண்டவர் விரும்பக்கூடிய காரியங்களை செய்வதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற மக்களாக நாம் காணப்படுவோமே என்றால், நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த உலகத்திலும் மறுமையிலே மரித்து போன பிற்பாடு உள்ள வாழ்விலும் ஆண்டவர் நமக்கு பெரிய பாக்கியத்தை வைத்திருக்கிறார். அடையாமல் போவதில்லை. எவ்வளவு பெரிய பாக்கியம்! நல்ல ஆண்டவரே, எங்களுக்கென்று நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அனுபவிப்பதற்கு எங்களை தகுதிப்படுத்தும். உமக்காக நாங்கள் எதை இழந்தாலும் அதை நாங்கள் ஆச்சரியமாய் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தருகிறீர். அப்படி செய்ய போகிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.